யாழ் மதியங்கிற கூடிய பெண்மணி இருக்காங்க. அவங்களுக்கு வெளிநாட்டுல வர்ற பரவாயில்ல வரக்கூடிய பணங்கள் எங்கிருந்து வருது, எப்படி வசூல் பண்ணலாம், இது எல்லாம் தெரியுது. ஸோ இந்த பொண்ணை கவர் பண்ணோம்னா பணத்தை அங்கிருந்து அடிக்கலாம். அப்போ பணத்துக்காக இந்த பொண்ணை எப்படியாவது முடிச்சுக்கலாம்னு பாக்குறாரு. அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி அங்க இருக்கக்கூடியவருக்கே கல்யாணம் ஆகி அவர் இறந்து போயிடுறாரு. அப்ப கூட இது ஒரு ரிசோர்ஸ் தான், இந்த அம்மா இந்த பொண்ணை எப்படியாவது முடிச்சுக்கலாம், அதனால நான் இள விதவையை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு பேசுறாரு.
அது ஒரு தியாகம் போல, வாழ்வு கொடுக்குறேங்கிறது போல.
ஆஹ் தியாகம் போல பேசுறாரு. ஆமா, இது வந்து அவருடைய பிழைப்புவாதத்திலிருந்து தான் இது நடக்குது. சரியா பாத்தீங்கன்னா இவரை எப்படி யூஸ் பண்ணலாம்னு வெளியில இருந்து நாலு பேர் யோசிக்கிறாங்க. நீங்க சோ குருமூர்த்தி போன்றவர்கள். உடனே இவர் என்ன பண்றாங்க, வா பெரியாருக்கு
அவங்களுக்கு துரோகிக்கு அடிப்படையான சில குணங்கள் இருக்குதுங்க. அவன் வந்து பணத்துக்காக எதையும் செய்வான். இன்னொன்று குடி, பொண்ணு, இந்த மாதிரி பலவீனங்கள் உள்ள நபர் ரொம்ப அழகா இருக்கிறான், நல்ல திறமசாலியாகவும் இருக்கிறான், அதே நேரத்துல துரோகியாகவும் இருக்கிறான் அப்படின்னு ஈஸியா தூக்கிட்டு போயிட்டாங்க.
அப்போ இவ்வளவு, அதாவது ஒரு உணர்ச்சிகரமாக இந்த விஷயத்தை, அதாவது இலங்கை பிரச்சனையை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்த்தது. ஏற்கனவே வைகோ, கொளத்தூர் மணி எல்லாரும் தியாகங்களையும் பணத்தையும் எல்லாத்தையும் நேரம் வாழ்க்கை எல்லாத்தையும் இழந்து நின்னதை ஒரு நிமிஷத்துல அடிச்சு தூக்கி கொண்டு போய்
அதுல ஒரு விஷயம் பாத்தீங்களா? ஆமா, அதுல ஒரு விஷயம் பாருங்க, இந்த ஆடியோவை வைகோவுக்கு போட்டு காட்டுறேன் அப்படிங்கும்போது ஆடியோ அதை வைகோ கேட்டுட்டு அழுறாரு, கொளத்தூர் மணி அழுறாரு, பழநெடுமாறன் அழுறாரு.
சூசை பேசின அந்த ஆடியோவை.
seeman அந்த ஆடியோ எனக்கு கொடுத்துருக்கேன்னு தொடைய தடவிக்கிட்டு கேட்டாரு.